கேக்ஸ் வெரைட்டிஸ் தான் ரொம்பவே ஸ்பெஷலுங்க.
ஓகே, இப்போ உங்கள் கடையில் வந்து என்னென்ன ஸ்பெஷல்? இப்போ வீட்டிலேயே செய்கிறீங்க, இப்போ கடையிலோட
இப்போ ட்ரெண்டிங்ல போயின்னு இருக்க ப்ரௌனி கேக் வந்து அவங்க கிட்ட ரொம்பவே ஸ்பெஷலா. அது மட்டும் இல்ல,
செய்கிறேன்.
குக்கீஸ் பண்ணுறீங்க, என்னென்ன குக்கீஸ் பண்ணுறீங்க?
ராகி, கோதுமை பசங்களுக்கு கொஞ்சம்.
ஆ
ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா ஏகே Avi cake's இந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இதுல என்னப்பா ஸ்பெஷல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து நம்ம கேக்ஸ் வெரைட்டிஸ் தான் ரொம்பவே ஸ்பெஷலுங்க.
ஆ, வணக்கம், உங்கள் பேர் என்ன?
Beulah.
ஆ, உங்கள் கடை பேர் என்னன்னு சொல்லுங்கள்.
A K Avi cakes.
Okay, இப்போ உங்கள் கடையில் வந்து என்னென்ன ஸ்பெஷல்? இப்போ வீட்டிலேயே செய்கிறீங்க, இப்போ கடையிலோட உங்கள் க வீட்டில் என்ன டி- என்ன டிஃப்ரெண்ட்டாக செய்கிறீங்க? என்னென்ன வெரைட்டி இருக்குது?
நிறைய கேக்ஸுங்க குக்கீஸ் வந்து நம்ம கடையில சாப்பிட்ருப்போம். அதாவது சொந்தமா ஒரு வீட்டுல செஞ்சு அவங்க பிஸ்னஸா பண்றாங்கன்னா அது இங்க மட்டும்தான் நடக்கும். அது ஒரு லேடிஸ் பண்றாங்கன்னா அது ரொம்பவே பெரிய விஷயம்.
Brownies, cake, cookies,
இப்போ ப்ரௌனின்றீங்க, ப்ரௌனியில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது?
fudge, chocolate, triple chocolate, nuts நிறைய வகைகள் இருக்குது. ராகி ப்ரௌனி.
இந்த அவி கேக்ஸை வந்து நிறைய வெரைட்டி கேக்ஸ்லாம் சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது தான் அவங்க கிட்ட ப்ரௌனி கேக் இப்போ ட்ரெண்டிங்ல போயின்னு இருக்க ப்ரௌனி கேக் வந்து அவங்க கிட்ட ரொம்பவே ஸ்பெஷலா. அது மட்டும் இல்ல, கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ நீங்க எவ்வளவு எவ்வளவு ஆர்டர் பண்றீங்களோ அவ்வளோ அவ்வளோ இவங்க கிட்ட இருக்கும். இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ இல்ல, இது வந்து சப்போர்ட்டிங் வீடியோ. இது சப்போர்ட்டிங் வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லா இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு புரிய வரும். இது எந்த ஒரு ப்ரொமோஷனும் காசு கொடுத்து இந்த வீடியோ பண்ணல, இது சப்போர்ட்டிங் வீடியோ மட்டும்தான். இந்த வீடியோ நீங்க தொடர்ந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கே புரிய வரும்னு நினைக்கிறேன்.
ஆ ஓகே, இப்போ வந்து கேக்ஸ் தவிர வேறு ஏதாவது பண்ணுறீங்களா? வேறு எக்ஸ்ட்ரா ஏதாவது பண்ணுறீங்களா?
குக்கீஸ் செய்கிறேன்.
குக்கீஸ் பண்ணுறீங்க, என்னென்ன குக்கீஸ் பண்ணுறீங்க?
ராகி, கோதுமை பசங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி பண்ணுறேன்.
ஆ ஓகே, இப்போ நம்ம வியூவர்ஸ் பார்த்து இப்போ உங்ககிட்ட ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் ஆர்டர்லாம் இருக்கா?
ஆ இருக்குது.
ஆ
அதான் இப்போ இவங்ககிட்ட நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குங்க. அதாவது குக்கீஸ் எல்லாம் இருக்கு, அப்புறம் கேக்ஸ்லயே நிறைய வெரைட்டி இருக்கு, அப்புறம் பர்த்டே கேக்ஸ் இருக்கு. உங்ககிட்ட கடையோடைய கடையோட ரேட்டை அப்படியே கொஞ்சம் ஒரு படி கம்மியாவே கொடுக்குறாங்க. இவங்ககிட்ட வந்து நிறைய குவாலிட்டியான கேக்ஸ் எல்லாம் இருக்கு. நீங்க பா நீங்க இந்த ப்ரௌனி கேக்ஸ்ன்னு ஒன்று சொல்றாங்களே, இப்ப ட்ரெண்டிங்ல போற ப்ரௌனி, அதுலயே வந்து மூணு வெரைட்டி இருக்குன்னு சொல்றாங்க. இந்த வெரைட்டி கேக்ஸ் எல்லாம் நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சா கூட நம்ம ரெஸ்டாரண்ட்ல ஏதாவது கடைகளை தான் செஞ்சு பார்க்கணும். ஆனா வீட்டுல செஞ்சு அவங்க ஒரு பிசினஸ் ஆகுறாங்க. இது ஒரு புது முயற்சியா அவங்க எடுக்கிறாங்க.
ஓகே, இப்போ பர்த்டே கேக்ஸ்லாம் வருது இல்லையா, அந்த பர்த்டே கேக்ஸ்லாம் என்ன ப்ரைஸில் இருக்குது, என்னென்ன வெரைட்டி இருக்குது?
கடையில் விற்கிறத விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
கேக்கில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது?
பிளாக் ஃபாரஸ்ட்டு, வெண்ணிலா ஃப்ளேவரு, இது சாக்லேட்டு, ஸ்ட்ராபெரி எல்லா ஃப்ளேவரும் இருக்கும்.
ஆர்டர் பண்ணி நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல ஒரு நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருப்பேன், அட்ரஸும் ஃபோன் நம்பரும். அவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் இந்த அவங்களுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணணும். நம்ம சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் அவங்க இந்த வீட்டில் செய்யறது நாளைக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்டோ இல்லை கடையாவே இந்த பார்த்துட்டு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நம்ம கடையோட லொக்கேஷன் எங்கே இருக்கு?
Chennai Tiruvottiyur.
இது லாங் ஆர்டர்லாம் வந்திருக்கா நம்மகிட்ட?
இல்லை, இப்போதைக்கு இது வரைக்கும் வந்ததில்லை. அக்கம் பக்கத்தில் செஞ்சு கொடுத்துருக்குறேன், சொந்தக்காரங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்குறேன்.
பெரிய ஆர்டர்ஸ்லாம் தான் எடுப்பீங்களா?
கண்டிப்பாக இருக்கலாம்.
ஸோ நீங்க கேக்ஸ் ஏதாவது வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஏகே அவி கேக்ஸுக்கு விசிட் பண்ணுங்க, ரொம்பவே குவாலிட்டியா இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து ப்ரொமோஷன் வீடியோ இல்லை, ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ரொமோஷன் வீடியோ இல்லை, இது சப்போர்ட்டிங் வீடியோ மட்டும்தான். இவங்க வளர்ந்தா மட்டும்தான் இன்னும் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி முயற்சிகள் எடுப்பாங்க. சொந்தமா செய்யறது ரொம்ப நல்ல விஷயங்க. யாருக்கிட்டே நம்ம நிற்க தேவையில்லை, நம்ம கிட்ட ஒரு ப்ராஃபிட் போட்டு நம்மளே வந்து சொந்தமாகவே பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இவங்களுக்கு ஒரு உதாரணமா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க உங்ககிட்ட ஆர்டர் ஏதாவது உங்க வீட்டில் வந்து ஃபங்க்ஷனோ இல்லை ஏதாவது ஒரு ஏதாவது ஃபெஸ்டிவலோ ஏதாவது இருந்ததுன்னா இவங்ககிட்ட ஆர்டர் கொடுங்க, நல்லாவே சூப்பராகவே பண்ணி தருவாங்க, நான் கேரண்டி பண்றேன். அது மட்டும் இல்லை, நம்ம ஏகே அவி கேக்ஸ் வந்து நம்மளோட KUSKA MAN channel பேரை சொன்னாலே போதும், அவங்க வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல கொடுப்பாங்க கேக்ஸ் எல்லாம். நீங்க இந்த கேக்கு அந்த குக்கீஸ் ஏதாவது வாங்க நினைச்சீங்கன்னா ஏகே அவி கேக்ஸ் கிட்ட ஆர்டர் பண்ணுங்க.